கோயில்களுக்கும் விகாரைகளுக்கும் அடைக்கலம் தேடும் அரசியல்வாதிகள். மனித புதைகுழிகளை பார்வையிட்டார் நீதியமைச்சர். இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு அதிகரிப்பு. பார்வை இழந்த மாணவி புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தி. டிஜிட்டல் சேவை வரி அமுலாக்கம் ஒத்திவைப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் பாதாள உலக குழுக்களின் அட்டகாசத்தை அடக்கும் தீவிர முயற்சியில் சமகால அனுர அரசாங்கம் முழுமூச்சாக செயற்பட்டு வருகிறது. அதற்கமைய அண்மையில் இந்தோனேசியாவில் தலைமறைவாகியிருந்த முக்கிய தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். மேலும் பல தலைவர்களை கைது செய்யும் ரகசிய நடவடிக்கைகளில் வெளிநாடுகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கைதை அடுத்து தென்னிலங்கை அரசியலில் பெரும் பரபரப்பு நிலை ஏற்பட்டதோடு அடுத்து யார் கைது செய்யப்படுவார்கள் என்ற எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலக தலைவர்கள் தமக்கு நெருக்கமான அரசியல் தலைவர்களை காட்டிக் கொடுத்து வருவதாக போலீஸ் விசாரணை பிரிவு தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் கடந்த ஆட்சியின் பொழுது சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டோர் அச்ச நிலையில் உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நந்தன பத்மகுமார் தெரிவித்தார். இதனால் சிலர் கோயில்களுக்கும் விகாரைகளுக்கும் செல்ல ஆரம்பித்துள்ளனர். அரசியல்வாதிகள் மிகுந்த பயப்படுகிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். களுத்துறையில் நேற்று ஊடகங்களுக்கு பதிலளித்த போது நாடாளுமன்ற உறுப்பினர் இவ்வாறு தெரிவித்தார். கல்முனை, களுவாஞ்சிக்குடி மற்றும் குருக்கள்மடம் ஆகிய பகுதிகளைச் சுற்றியுள்ள பகுதிகளில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆய்வு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டார். அங்கு மனித புதைகுழிகள் இருப்பதாக கூறப்படும் இடங்களில் முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. நீதி அமைச்சின் கூற்றுப்படி விஜயத்தின் போது முறைப்பாடுகளை சமர்ப்பித்த குடியிருப்பாளர்களை அமைச்சர் நாணயக்கார சந்தித்துள்ளார். கூட்டு புதைகுழி குற்றச்சாட்டு தொடர்பில் விசாரணைகள் நியாயமாகவும் வெளிப்படையாகவும் நடத்தப்படும் என அமைச்சர் உறுதியளித்தார். இந்த விஜயத்தின் போது மட்டக்களப்பில் உள்ள காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகள், மூத்த போலீஸ் அதிகாரிகள் உடனிருந்தனர். இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு சொத்துக்கள் 2025 ஜூலையில் 6.147 பில்லியனில் இருந்து 0.3% அதிகரித்துள்ளது. இதன்படி 2025 ஆகஸ்டில் 6.166 பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கியின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஐந்தாம் ஆண்டு புலமைப்பரிசில் பரீட்சையில் மட்டக்களப்பு கல்வி வலயத்தில் பரீட்சைக்கு தோற்றிய பார்வை இழந்த மாணவி ஒருவர் சித்தியடைந்துள்ளார். மட்டக்களப்பு கல்லடி விவேகானந்தா மகளிர் கல்லூரியில் ஐந்தாம் ஆண்டில் கல்வி பயிலும் ரவிச்சந்திரன் ஜெனிபர் என்ற மாணவியை இவ்வாறு பரீட்சையில் சித்தியடைந்துள்ளார். மட்டக்களப்பு தரிசனம் விழிப்புணர்வற்றோர் பாடசாலையில் கல்வி கற்று வரும் இவர் 88 புள்ளிகளை பெற்று சித்தியடைந்துள்ளதாக விவேகானந்தா மகளிர் கல்லூரியின் பிரதி அதிபர் தம்பிராசா சிவகுமார் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் சராசரி மாணவர்களுக்கான வெற்றி புள்ளி 132 இருந்த போதிலும் விசேட தேவையுடைய மாணவர்களுக்கான வெற்றி புள்ளி 80 ஆகும். குறித்த மாணவி 88 புள்ளிகளை பெற்று சித்தி அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பில் விவேகானந்தா மகளிர் கல்லூரியின் பிரதி அதிபர் தம்பிராசா சிவகுமார், தரிசனம் விழிப்புணர்வற்றோர் பாடசாலையின் தலைவர் எஸ் இருதயராஜன், மாணவி ரவிச்சந்திரன் ஜெனிஃபர் மற்றும் தரிசனம் விழிப்புணர்வற்றோர் பாடசாலையின் அதிபர் ஆகியோர் கருத்துக்களை வெளியிட்டனர்.
கிழக்கு பல்கலைக்கழக தொழில்நுட்ப பீடத்தில் பயிலும் மாணவிகள் குழுவை பகடிவதை வன்கொடுமை செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டில் 7 மாணவிகள் மற்றும் 9 மாணவர்களை குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்துள்ளது. அதே பல்கலைக்கழகத்தில் படிக்கும் 24 முதல் 26 வயதுக்குட்பட்ட சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2021 மற்றும் 2022 ஆண்டுகளில் பயிலும் மாணவிகள் குழுவை சந்தேக நபர்கள் பகடிவதை வன்கொடுமை செய்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு கிடைத்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து சந்தேக நபர்கள் புதன்கிழமை கைது செய்யப்பட்டனர். இதில் 9 மாணவர்கள், 7 மாணவிகள் உட்பட 16 பேரையும் ஏறாவூர் நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய பொழுது தலா ஒவ்வொரு மாணவர்களுக்கும் 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவித்து எதிர்வரும் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகளுக்கு அமைய யாழ் இந்து ஆரம்ப பாடசாலையின் மாணவன் ஆனந்த சோதி லட்சியன் தமிழ் மொழி மூலம் அகில இலங்கை ரீதியில் 194 புள்ளிகளை பெற்று முதலிடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். 2025ஆம் ஆண்டுக்கான தரமைந்து புலமைப்பரிசில் பரீட்சையின் பெறுபேறுகள் இன்று அதிகாலை வெளியிடப்பட்டன. இந்த பரீட்சை கடந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி நாடு முழுவதும் அமைக்கப்பட்ட 2787 பரீட்சை நிலையங்களில் இடம்பெற்றது. மொத்தம் 3,07,951 பரீட்சார்த்திகள் இதில் தோற்றியிருந்தனர். மாணவன் ஆனந்த சோதி லட்சியனின் இந்த சாதனை மூலம் தனது பாடசாலைக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கும் பெருமை சேர்த்துள்ளதாக பாடசாலையின் அதிபர் லதானந்தினி சிவபாதம் தெரிவித்துள்ளார். சுற்றுலா விசாவில் நாட்டுக்கு வந்து வணிக நடவடிக்கைகளை மேற்கொண்டு ரஷ்ய நாட்டு பெண் ஒருவர் உணவட்டுவன சுற்றுலா போலீஸ் பிரிவால் கைது செய்யப்பட்டுள்ளார். 29 வயதான அந்த பெண் தன்னுடைய சுற்றுலா விசாவை மீறி உணவட்டுன பகுதியில் இரவு விடுதி போன்று உணவகம் மற்றும் சிற்றுண்டி சாலையை நடத்தி வந்ததாக முதற்கட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இதேவேளை கைது செய்யப்பட்டுள்ள அந்த ரஷ்ய பெண் கபராதுவ போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு காலி நீதவான் நீதிமன்றில் நாளைய தினம் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். 2025ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க சேர் பெறுமதி வரி சட்டத்தின் மூலம் 2025 10/1 திகதி முதல் அமலுக்கு வரும் வகையில் வதிவிடமற்ற ஆட்களால் டிஜிட்டல் சேவை வழங்கல்களுக்கு சேர் பெறுமதி வரி சேர்க்கப்பட்டுள்ளது. ஆயினும் டிஜிட்டல் சேவைகளுக்கான சேர்பெறுமதி வரி அறவிடும் போது அதற்கு இயங்கி ஒழுகுவதற்கு தயாராகுவதற்கு மேலதிக காலத்தை வழங்குமாறு நடைமுறை சாத்தியமான பல காரணங்கள் குறிப்பிடப்பட்டு வதிவிடமற்ற சேவை வழங்குநர்களால் கோரப்பட்டுள்ளது.